மகாசிவராத்திரி ஆன்மீகம் மற்றும் அறிவியல் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு ஒரு நாள் முன்னதாக வரும் 14வது நாள் மாத Shivaratri என்று அழைக்கப்படுகிறது. ஒரு வருடத்தில் 12 முதல் 13 சிவராத்திரிகள் வரும். அவை அனைத்தையும் விட மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படும் மாசி மாதத்தில் வரும் Shivaratri மிகவும் முக்கியமானது மற்றும் சிறப்பு வாய்ந்தது. ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச தேய்பிறை சதுர்த்தசி திதியில் உலகம் முழுவதும் உள்ள இந்துக்களால் கொண்டாடப்படும் மகா சிவராத்திரி சிவனுக்குரிய விரதமாகும். உலகம் முழுவதும் உள்ள சிவாலயங்களில் பக்தர்களால் மகா சிவராத்திரி வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த நாளில் சிவபக்தர்கள் விரதமிருந்து சிவபெருமானை துதித்து அன்றைய இரவு முழுவதும் கண்விழித்திருந்து இறைவனை வழிபாடு செய்வார்கள். முழு அர்ப்பணிப்புடன் சிவனை வழிபடும் ஒருவர் தனக்குள் அமைதியை உணர மகா சிவராத்திரி இரவில் தியானம் செய்ய வேண்டும். மகா சிவராத்திரி சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது என்பதால் அன்று இரவில் கண்விழித்து மகாதேவனை வழிபடுபவர்கள் எல்லா துக்கங்களிலிருந்தும் விடுபடுவார்கள் என்பது நம்பிக்கை. மேலும் அவர் தனது பக்தர்களின் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றுவார். மகா சிவராத்திரியின் நேரடி அர்த்தம் சிவனின் மகா இரவு என்பதாகும். மத நம்பிக்கைகளின்படி மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடிப்பது திருமணமாகாத பெண்களுக்கு அவர்கள் விரும்பிய வாழ்க்கை துணை கிடைக்க ஆசீர்வதிக்கிறது மற்றும் திருமணமான பெண்களுக்கு திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அளிக்கிறது. மகா சிவராத்திரி இரவின் ஆன்மீக முக்கியத்துவம் படைத்தல், பாதுகாத்தல் மற்றும் அழித்தல் ஆகியவற்றின் தெய்வீக நடனமான தாண்டவத்தை சிவபெருமான் நிகழ்த்தும் இரவு மகா சிவராத்திரி என்று நம்பப்படுகிறது. வாழ்க்கை மற்றும் பிரபஞ்சத்தின் சுழற்சி தன்மையை குறிக்கும் இந்த பிரபஞ்ச நடனத்தைக் காண பக்தர்கள் விழித்திருக்கிறார்கள். அன்றைய தினம் இரவில் கண் விழித்து சிவபெருமானை வழிபடுபவர்களின் துக்கங்கள் நீங்கி சந்தோஷம் அவர்கள் வாழ்வில் சேரும். மகா சிவராத்திரி இரவில் பிரபஞ்சத்தில் உள்ள கிரகங்கள் மற்றும் விண்மீன்களின் சீரமைப்பு ஒரு சிறப்பு ஆற்றல் ஓட்டத்தை உருவாக்குகிறது. இந்த நேரத்தில் வடக்கு அரைக்கோளம் ஒரு நபரின் ஆற்றல் இயற்கையாகவே மேல் நோக்கி உயரும் வகையில் அமைந்துள்ளது. இது அவர்களின் ஆன்மீக உயர்வுக்கு உதவுகிறது. அதனால்தான் மகா சிவராத்திரி இரவில் விழித்திருந்து முதுகுத்தண்டு நேராக உள்ளபடி தியானத்தில் அமர்ந்திருப்பது பலன் தரும் என்று கூறப்படுகிறது. இரவின் நிசப்தத்தில் உலகம் ஓய்வெடுக்கும் போது ஒருவரின் உள்ளத்துடன் இணைவதற்கு மகா சிவராத்திரி ஒரு தனித்துவமான வாய்ப்பை வழங்குகிறது. மகா சிவராத்திரியில் கடைபிடிக்கப்படும் விழிப்புணர்வு தூக்கத்தை எதிர்ப்பது மட்டுமல்ல, மனம், உடல் மற்றும் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் நடைமுறையாகும். மகா சிவராத்திரியில் விழித்திருப்பது அறியாமையிலிருந்து விடுபட்டு ஒருவரின் முழு திறனையும் பெறுவதை குறிக்கிறது. தியானம், பிரார்த்தனை மற்றும் சிந்தனையின் மூலம் பக்தர்கள் தங்கள் மனதின் ஆழத்தை ஆராயலாம், தெய்வீகத்துடன் ஆழ்ந்த தொடர்பை தேடலாம்.
மகாசிவராத்திரி இரவு முழுவதும் பக்தர்கள் அடிக்கடி பிரார்த்தனை, மந்திரங்கள் ஓதுதல், சிவன் கதைகள் கேட்பது மற்றும் சிவபூஜை செய்வதில் ஈடுபடுகிறார்கள். மகாசிவராத்திரி என்பது ஒருவர் தனது உணர்வை உயர்த்திக் கொள்ள ஒரு மகத்தான வாய்ப்பாக உள்ளது. வரவிருக்கும் மகா சிவராத்திரி இரவை பக்தர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது உங்கள் உணர்வை மேம்படுத்தி வாழ்க்கையின் மைல்கல்லை அடைய உதவும்.